அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிற அன்பிக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு NTF ஜமாத்தின் சார்பாக மண்ணடி தௌஹீத் பேரவை வழங்கக்கூடிய வட்டிவோர் ஒழிப்பு பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் இந்த பேரமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாக இந்த பகுதியிலும் வட்டி குறித்து ஒரு எச்சரிக்கை பதிவாக நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். வட்டியை குறித்து இஸ்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கின்றன. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏனைய தீமைகளை காட்டிலும் இந்த வட்டிக்கு தன்னுடைய கண்டனத்தை மிகவும் கடுமையான முறையில் பதிவு செய்திருக்கிறான். எந்த அளவுக்கு இந்த வட்டியை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்றால், தன்னிடம் போர் செய்வதற்கு நீங்கள் தயாரா அல்லாஹ் கேட்கிறான். அந்த அளவுக்கு கடுமையாக எச்சரித்த இந்த வட்டியை குறித்து இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் மிகவும் பொடுபோக்காக, அதை பற்றி எந்த விதமான ஒரு அச்சமும் இல்லாமல், அல்லாஹ்வின் மீது பயமும் இல்லாமல் வட்டியை வாங்கி உண்ணக்கூடிய முஸ்லீம்களாக இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் மாறிவிட்டது. அதுதான் இன்னைக்கு பெரும் கவலையாகவும் இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் இந்த வட்டியை குறித்து எந்த அளவுக்கு திருமறையில் எச்சரிக்கிறான்னா, அல்லதீன ஏக்கலூன ரிபா, யார் வட்டியை வாங்கி உண்ணுகிறார்களோ, லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் தீண்டிய பைத்தியம் பிடித்தவனை போலத்தான் நாளை மறுமையிலே அவன் எழுப்பப்படுவான். எப்படி எழுப்பப்படுவான்? அல்லாஹ் நாளை மஹ்ஷர்ல அல்லாஹ் எழுப்புவான்ல, எழுப்பும் பொழுது இந்த வட்டிக்கு வாங்கி எவன்லாம் தின்னானோ இவெல்லாம் பைத்தியம் முடிச்சுக்கிட்டு தான் நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் வருவான். அதாவது ஒரு ஒரு குற்றத்துக்கு ஒரு ஒரு அடையாளத்தை அல்லாஹ் மறுமையில வச்சிருப்பான். இப்போ யார் வாங்கி திண்டு வாழ்க்கை கழிக்கிறானோ இவன் முகத்தில் சதை இருக்காது. எவன் மோசடி செய்கிறானோ அவனுக்கு ஆசன வாயிலிருந்து அல்லாஹ் ஒரு கொடியை குத்தி வச்சிருப்பான். அந்த மாதிரி இந்த வட்டியை வாங்கி தின்னவர்கள் நாளைய மறுமையில பைத்தியம் முடிச்சுக்கிட்டு எழுந்து நிற்பான். அவனை பார்த்தாலே தெரியும் இவன் பூரா வட்டி வாங்கி தின்னவன் அப்படின்ட்டு. அப்போ வட்டி வாங்கி தின்னவருக்கு இதுதான் நிலை. தாலிக பி அன்னஹும், ஏன்டா அப்படி வட்டி வாங்கி தின்றீங்கன்னு இவரிடத்துல கேள்வி எழுப்பினால், வட்டிக்கு வாங்கி இன்னைக்கு நேற்று சாப்பிடல, ரசூல்லா காலத்துக்கு முன்னாடி இருந்தே வட்டியை யார் வாங்கி சாப்பிட்றா? யூதர்கள் தான் வட்டி தொழில் செய்தார்கள். அப்ப அன்னைக்கு இருந்த ரசூல்லா காலத்தில் இருந்த காஃபிர்கள் வட்டியை வாங்கி தின்னா இல்லையா? தாலிக பி அன்னஹும், அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் காலு இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா, வட்டியை போலதான் வியாபாரமும் என்று வியாக்கியானம் கொடுத்தார்கள். ஏண்டா வட்டியை வாங்கி சாப்பிட்றேன்னு காஃபிர் இடத்துல போய் கேட்டா அந்த காஃபிர்கள் சொன்னார்களாம், நீங்க வியாபாரம் பார்க்கலையா, அந்த மாதிரி தான் வட்டியும் ஒரு வியாபாரம். அப்போ ஒரு கைக்குட்டையை ஒரு 10 ரூபாய்க்கு விற்றா அதில் 1 ரூபா லாபம் வச்சு ஒரு வியாபாரி விற்பாரு.
வட்டிக்கு கொடுக்கறவன் அப்படிதான் கொடுக்கறானா? 1000 ரூபா கடன் கொடுத்தா கடன் கொடுக்கும் போது 100 ரூபா வட்டி எடுத்துக்குவான். அடுத்த மாசம் ஒரு 100 ரூபா கேட்பான், அதுக்கு அடுத்த மாசம் 100 ரூபா கேட்பான். கைக்குட்டை விற்கிறவரு, கர்ச்சிப்பு விற்கிறவர், துணி விற்கிறவர், அரிசி பருப்பு விற்கிறவங்க ஒரு முறை பொருளை கொடுத்துட்டு மாசம் மாசம் லாபம் கேட்டா நம்ம கொடுத்துருவோமா அல்லது கேட்பாங்களா? ஒரு பொருளுக்கு ஒரு முறை லாபம் வைத்து வித்தால் அதற்கு வியாபாரம் என்று பொருள். ஒரு கொடுத்த பொருளுக்கு திரும்ப திரும்ப ஆதாயம் அடைந்து கொண்டிருந்தா அதுக்கு பேர் வட்டி. அப்ப வட்டியை அல்லாஹ் என்ன செய்கிறான்? தடை செய்கிறான். வஹல்லல்லாஹு பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்குகிறான், வட்டியை ஹராமாக்குகிறான். அப்ப யார் யாரெல்லாம் வந்து தங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்வதற்காக குறுக்கு வழியிலே, திருட்டு வழியிலே மக்களிடத்துல பணத்தை பெறுவதற்காக சுரண்டுகிறார்களோ, வட்டி வாங்கி தின்னுகிறார்களோ, இவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஜாஹு மௌஇதத்துன் மின் ரப்பிஹி, தமது இறைவனிடமிருந்து அவருக்கு அறிவுரை வந்த பின்னால் ஃபந்தஹா, அவர் விலகி கொண்டால் ஃபலஹுமா சலஃப், ஏற்கனவே நீ வட்டி வாங்கி வீடு கட்டியிருப்ப, ஊடு வாங்கியிருப்ப, கார் வாங்கியிருப்ப, சொத்து சேர்த்திருப்ப, தின்னுட்டு போ, உன்னை மன்னிச்சிட்டேன், உன்னுடைய முடிவு அம்ரு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல இருக்கு. வமன் ஆத, திரும்பவும் நீ வட்டி வாங்கி நீ சாப்பிட்டனா ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார், நீ நரகவாசி, ஹும் ஃபீஹா காலிதூன், நீ நரகத்துல நிரந்தரமா இருப்ப. யாருங்க நரகத்துல நிரந்தரமா இருப்பா? அல்லாவே இல்லைன்னு சொல்றான் பாருங்க காஃபிர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறான் பாருங்க முஷ்ரிக், அவனுக்கு அல்லாஹ் நிரந்தர நரகம் என்று வாக்களித்து விட்டான். அந்த கூட்டத்துல இந்த வட்டி வாங்கி தின்னவனை கொண்டு போய் போடுவான் அல்லாஹ். அல்லாஹ் மூணு பெரும் பாவத்துக்கு தான் நிரந்தர நரகம் சொல்லி இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைப்பது, ஒரு உயிரை கொல்லுவது, யார் வட்டி வாங்கி தின்கிறார்களோ இந்த மூணு நபருக்கு நிரந்தர நரகம். நரகத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. சரிங்க, இதையே முஸ்லீம்கிட்ட சொல்றீங்க, முஸ்லீமும் வட்டி வாங்கி தின்றான் அயோக்கிய பையன். எப்படி வட்டி வாங்கி தின்றான்? தண்டலுக்கு கொடுத்தாதான் வட்டிக்கு வாங்கி தின்றதா? பேங்க்ல போட்டு பிக்சட் டெபாசிட் சொல்லி வட்டி வாங்கி தின்றானே, ஷேர் மார்க்கெட்ல போட்டு தின்றானே, மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு தின்றானே. அட பாவி, நீ அதுக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடலாம்டா. வட்டிக்கு வாங்கி தான் உன் வாழ்க்கையை நீ வளம் பெறணும்னா நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிரு. இஸ்லாத்திலிருந்து வெளியில உள்ள காஃபிருக்கும் நிரந்தர நரகம், வட்டி வாங்கி தின்பவனுக்கு நிரந்தர நரகம் அல்லாஹ் சொல்றான், அவனுக்கு தெரியலையா? யமஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டி அளிக்கின்றான். வ யுர்பி சதகா, தர்மத்தை வளர்க்கின்றான். வல்லாஹு லா யுஹிப்பு குல்லு கஃபாரின் அசீம், இந்த நன்றி கெட்ட காபீர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். வட்டிக்கு வாங்கி தின்றவனை அவன் அல்லாஹ் காபீர் சொல்றான். உன் பேர் அப்துல் காதர்னு வச்சுக்க, முஸ்தபான்னு வச்சுக்க, 5 வேளை தொழுவு, நோம்பு வை, ஹஜ்ஜிக்கு போயிட்டு வா, நீ காபீர் தான். ஏன் நீ வட்டி வாங்கி தின்ன? அல்லாஹ்வுடைய பார்வையில் நீ வட்டி வாங்கி தின்னவன் காபீர். சூரத் பக்கரால 275வது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள்.
அல்லாஹ் சொல்லுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வர வேண்டிய வட்டியை விட்டுவிடு. ஃபைல்லம் தஃஅலு, நீ விட மறுத்தால், வட்டி அப்படிதான் வாங்குவேன், வட்டி வாங்கி தான் தின்னுவேன், வட்டி வாங்கி தான் வயிறு வளர்ப்பேன், வட்டி வாங்கி தான் வீடு கட்டுவேன், வட்டி வாங்கி தான் கார் வாங்குவேன் அப்படின்னு இருந்தால், ஃபஅதனு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடத்திலும் அவன் தூதரிடத்திலும் போர் பிரகடனத்தை உறுதி செய்து கொள். வயின் துபுத்தும், நீ திரிந்து விட்டால், ஃபலக்கும் ரூசு அம்வாலிக்கும், உன்னுடைய ஏற்கனவே சம்பாதித்தது உனக்குரியது. லா ததலிமூன வலா துதலமூன, உனக்கும் அநியாயம் செய்யப்படாது, நீயே பிறருக்கு அநியாயம் செய்யாத. வட்டி வாங்கி இன்றைய முஸ்லீம் ரொம்ப பேர் நினைக்கிறாங்க, நாங்க தண்டல்கார மாதிரி வட்டி கொடுத்துட்டு கடை கடையா போய் கலெக்ஷன் பண்ணல, கடை கடையா கலெக்ஷன் பண்ணல, சேவிங் அக்கௌண்ட்ல அவன் போடுற வட்டியை வாங்குறியா இல்லையா? அதுக்கு ஒரு காரணம் நம்ம மக்கள் சொல்றாங்க, எங்க ஆலிம்சா வட்டியை வாங்கி நீங்க ஏன் வந்து பேங்க்குக்காரன்ட்ட விட்டு வைக்கிறீங்க, கரண்ட் அக்கௌண்ட்ல போட்டா சேவிங் அக்கௌண்ட்ல போட்டா வட்டி போடுவான்ல, அந்த வட்டியை வாங்கி பள்ளிவாசலுக்கு கக்கூசு கட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னாரா ஏதோ ஒரு ஆலிம்சா. வட்டிக்கு வாங்காதன்னு அல்லாஹ் சொல்றான், இவர் வட்டிக்கு வாங்கி பள்ளிவாசல்ல கக்கூசு கட்டலாமா? பாருங்க, வட்டி வந்து வாங்கி கக்கூசு கட்டலாம்னா திருடிக்கிட்டு வந்து பள்ளிவாசல் கட்டலாமா? கொள்ளையடிச்சு வீடு கட்டலாமா? ஒருத்தன் வீட்டுல புகுந்து பூட்டை உடைச்சு பணத்தை அள்ளிக்கிட்டு வந்து பள்ளிவாசல் கட்டுனா ஃபத்வா கொடுப்பீங்களா? இது எப்படி ஹராமோ? வட்டி வாங்கி வட்டி வாங்காத, அது ஓ பணம் இல்லப்பா, ஓ பணம்னா நீ வாங்கு. வட்டியை தான் அல்லாஹ் வேற பண்றானே, வட்டி ஹராம் சொல்றானே, மக்களை சுரண்டக்கூடிய சூதாட்டம் சொல்றானே, அந்த வட்டியை நீயே வாங்குற, கையில வாங்கி நீ எப்படி தர்மம், நீ தர்மம் ஆகுமா முதல்ல? அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், லா யக்புலு இல்லா தய்யிபா, பரிசுத்தமானதை தவிர அல்லாஹ் வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஹலாலான முறையில சம்பாரிச்சு தர்மம் செய்தால்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நம்பிக்கையாளர்களே ஹலாலான முறையிலே நீங்கள் உண்ணுங்கள். ஒரு முஸ்லீம் எப்படி சம்பாதிக்கணும் இஸ்லாம் சொல்லி கொடுக்கலையா? அல்லாஹ் வந்து எவ்வளோ உங்களுக்கு வியாபாரத்துக்கு அனுமதித்திருக்கிறான். ஹராமாக்குறதை பார்த்தா விரல் வெட்டி எண்ணிரலாம். வட்டிக்கு வாங்காத, களவாடாத, அளவு நிறைவில மோசடி செய்யாத, பிறருடைய பொருளாதாரத்தை சுரண்டாதன்னு விரல் விட்டு எண்ணி விடலாம். அல்லாஹ் தடை செய்ததை அல்லாஹ் உங்களுக்கு எல்லாரும் வியாபாரத்தை துணி வில்லுங்க, பருப்பு வில்லுங்க, அரிசி வில்லுங்க, சாமான் சட்டி வில்லுங்க, துணிமணி வில்லுங்க, நகை நட்டு வில்லுங்க, எதை வேணாலும் வியாபாரமா இருப்பா. வட்டிக்கு வாங்கி தான் உன் வயிறு வளைக்கணுமா? வட்டிக்கு கொடுத்து வாங்கி தான் நீ வியாபாரம் பார்க்கணுமா? வட்டிக்கு பேர் வியாபாரமா?
அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், தூய்மையானதை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்பிக்கையாளர்களே, தூய்மையானதை சாப்பிடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க நபி தோழர்களுக்கு, நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ அந்த கட்டளை தான் மூமின்களுக்கு அல்லாஹ் விட்டிருக்கிறான். நபிமார்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹர் ருசூல் குலுமின் தய்யிபாத். நபிமார்களே, தூய்மையானதை சாப்பிடுங்கன்னு என்ன நினைக்க கூடாது? நம்ம சாப்பிடுறது சுத்தமான பொருள் அப்படி மட்டும் விளங்க கூடாது. தூய்மையானதை சாப்பிடுங்கன்னா ஹராமான முறையில அல்லாஹ் எதை தடை செய்தானோ அந்த வழியில பொருளாதாரம் ஈட்டக்கூடாது. ஒரு முஸ்லீம் டாஸ்மாக் கடை வச்சு நடத்தலாமா? ஒரு முஸ்லீம் லாட்டரி சீட்டு விற்கலாமா? ஒரு முஸ்லீம் கஞ்சா விற்கலாமா? ஒரு முஸ்லீம் பிரவுன் சுகர் விற்கலாமா? ஒரு முஸ்லீம் வந்து போதைப் பொருட்களை கள்ளக்கடத்தல் பண்ணலாமா? இது எப்படி ஹராமோ அப்படிதான் வட்டி வாங்கி தின்னுவது. அப்ப ஹராமான முறையில பொருளாதாரத்தை ஈட்டக்கூடாதுன்னு நபிமார்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல தடை விதித்திருக்கிறானே, அதை தான் முஸ்லீம் ஆகிய உங்களுக்கும் அல்லாஹ் போட்டிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்களுக்கு சொல்றாங்க. சொல்லிவிட்டு நாயகம் சொல்றாங்க, ஒரு அடியான் பாலைவனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறான். ரசூலா சொல்றாங்க, அவன் தலையெல்லாம் தலைவிரி கோலத்தோட உடல் எல்லாம் புழுதி படைந்து அவன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கான். நீண்ட தூரம் பிரயாணம் பண்றான். பிரயாணம் பண்ணக்கூடிய அவன் வந்து என்ன செய்யறான்? அல்லாஹ்விடத்துல எமுத்து எதைஹி இல சமாயி, வானத்தை தன்னுடைய கரத்தை உயர்த்தி யா ரப்பி யா ரப்பி என்று துவா செய்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான்? இவனுடைய உணவு ஹராம், இவனுடைய உடை ஹராம், இவனுடைய வாகனம் ஹராம், இவனுடைய உடலே ஹராம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அன்னா யுஸ்தஜாபு லஹு, அல்லாஹ் எப்படி துவாவை ஏற்றுக்கொள்வான்? நீங்க ஹராமான முறையில சம்பாரிச்சு நீங்க தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஹஜ்ஜி செய்யுங்க, போடா எனக்கு தேவையில்லைன்னு அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் பரிசுத்தமானவன், குறைகளுக்கு அப்பாற்பட்டவன். அவன் பரிசுத்தமானவன், பரிசுத்தமானதை தான் விரும்புவான். அல்லாஹ் தடை செய்ததை நான் ஒரு எஜமா உனக்கு கட்டளை போட்டிருக்கிறேன், நீ ஹராமான முறையில பொருளாதாரம் ஈட்டி நீங்க செய்யற தர்மத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எதுக்குங்க மனுஷன் சம்பாதிக்கிறான்? பொண்டாட்டி பிள்ளைக்கு சம்பாதிக்கிறான், பெத்தவங்களுக்கு சம்பாதிக்கிறான், சந்ததிக்கு சம்பாதிக்கிறான். அந்த ஹராமான முறையில பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மனைவி பிள்ளைய காப்பாத்துறீங்க, பொண்டாட்டியை காப்பாத்துறீங்க, அதுக்கு மறுமையில கூலி கிடைக்க நினைச்சிட்டீங்களா? கூலி கிடைக்காது. 5 வேளை தொழுவுறீங்க, கூலி கிடைக்காது. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரீங்க, கூலி கிடைக்காது. தான தர்மம் செய்றீங்க, கூலி கிடைக்காது. ஏன்? நீ ஹராமான முறையில சம்பாரிச்சு நீ அதுல தர்மம் பண்ண அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். திருமீதுல முதல் அதிசயம் என்ன தெரியுமா?
தூய்மை இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல மோசடியில் இருந்து எந்த தர்மமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப திருடி தர்மம் செய்யலாம்னு ஃபத்வா கொடுப்பாரு ஆலிம்சா? கொள்ளையடிச்சு ஃபத்வா கொடுக்கலாம், கொள்ளையடிச்சு தர்மம் செய்யலாம்னு ஃபத்வா கொடுப்பாரா? அப்ப வட்டிக்கு வாங்கி எப்படி பள்ளிவாசலுக்கு கக்கூஸ் கட்டலாம்னு ஃபத்வா கொடுத்தாங்க? அறியாமை, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை பற்றி பயம் இல்லை. பணக்காரர்களுக்கு சாதகமாக ஃபத்வா கொடுத்தால் அதுக்கு பேர் இஸ்லாம் இல்லை. அல்லாஹ் கடுமையா கண்டிக்கிறான். முஸ்லிம்களே, பேங்க்ல வட்டிக்கு போட்டு வாங்கி தின்னாதீங்க, அக்ரிமெண்ட்ல வீடு இருக்காதீங்க, அக்ரிமெண்ட் ஹராம். அக்ரிமெண்ட் வீட்டுல இருக்குது அது வட்டி தான். லீஸுக்கு போய் வீடு கொடுத்தனே இருக்கிறீங்களே, வாடகை மிச்சப்படுத்தலான்னு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா இவர் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுப்பாரா? மாசம் 15,000 10,000 மண்ணடியில கொடுப்பாங்க. ஒரு ரூம் ஒரு ஆளுக்கே ஒரு 10,000 வரும் நினைக்கிறேன். இந்த இடத்துல 10 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் லீஸுக்கு பிடிச்சிட்டு இவர் வந்து வாடகை கொடுக்க மாட்டாராம். இவர் 5 பேரை தொழுவாராம், நோம்பு வைப்பாராம், ஹஜ்ஜுக்கு போவாராம், வீடு மட்டும் லீஸுக்கு இருப்பாராம். ஏ அது வட்டிப்பா, அது வட்டி. வட்டியோட வரைவிலக்கண ரசூலா என்ன சொன்னாங்க தெரியுமா உனக்கு? லா ரிபா இல்லா ஃபி நசியா, கடனிலே தவிர வட்டி வராது. நீ கடனுக்கு ஆதாயம் அடைகிற, அதுதான் ஏன் வட்டி? 1 லட்ச ரூபா கொடுத்து மாசம் 1000 ரூபாய் நீ வட்டி வாங்கினாதான் வட்டியா? அந்த வீட்டுல அட்வான்ஸ் கொடுக்காம அந்த ஹவுஸ் ஓனர் உன்னை சும்மா இருக்க விட்டுருவானா? உன் மாமனா மச்சானா அவன்? உனக்கு பொண்ணு கொடுத்தானா இல்ல பையன் எடுத்தானா? எவனோ ஒருத்தன் வீட்டுல போய் நம்ம 5 லட்சம் 10 லட்சம் அட்வான்ஸ்ன்ற பேர்ல லீஸுக்கு புடிச்சு உட்காந்துக்கிட்டா அவன் வாடகை வாங்காட்டா அது ஹலாலா? அந்த வீட்டுக்கு ஏன் நீ வாடகை கொடுக்கல? ஓ பணம் அவர்கிட்ட நிக்குது, ஓ 10 லட்ச ரூபா அவர்கிட்ட நிக்குது, என் பணம் அவர்கிட்ட நிக்குது இல்ல, நான் வாடகை தர மாட்டேன், அதான் வட்டி. ரசூலுல்லாஹ் தானே சொன்னாங்க, ஆதாயம் யார் கடனுக்குள்ள தான், கடன்ல தான் வட்டியே வரும். கைக்கு கைக்கு மாத்திரம் வட்டி வருமா? ஹராமு. நீ உன் தொழுகை ஏற்றுக் கொள்ளப்படாது, உன் ஹஜ் ஏற்றுக் கொள்ளப்படாது. அநியாயமா தெரியலையா இது? ரசூலுல்லாஹ் காலத்துல இப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ரசூலுல்லாஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, சஹாபாக்கள் எவ்வளவு வறுமையில இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சொல்றாங்க ரசூலுல்லாஹ் பத்தி, மா ஷபி ஆல் முஹம்மதின் முந்த கதிமல் மதீனா. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்ததில் இருந்து வயிறார சாப்பிட்டதே கிடையாது. 3 நாள் தொடர்ச்சியாக சலாசுல் அயாலின் திபான், 3 நாளா தொடர்ச்சியா வயிறார நம்ம நபி சாப்பிட்டது இல்லைங்க. வறுமையில தான் கஷ்டப்பட்டாங்க சஹாபாக்கள். ஒரு உடுத்து மாத்த ஆடையை தவிர வேற ஆடை இல்லை. அதனாலதான் பள்ளிவாசல்ல ஜமாத்தா தொழும் பொழுது இமாம் தலையை உயர்த்துறதுக்கு முன்னாடி முசல்லிங்க நீங்க தலையை உயர்த்துறாதீங்க, அவங்களுடைய பின்புறம் எல்லாம் பார்க்கப்படும் என்று. அவ்வளவு வறுமை, ஆடை இல்ல, உடை இல்ல, ஒதுங்க இடம் இல்ல, உணவு இல்ல.
வறுமையில முஸ்லிம்கள் வாழலையா? சகாபாக்கள் வாழலையா? நீ போய் அக்ரிமெண்ட்ல வீடு இருக்கிறையா, இது ஹராம் தெரியாதா உனக்கு? இது வட்டி இல்லையா? நாளை நிரந்தர நரகத்தில் அல்லாஹ் போட்டு பொசுக்கி எடுப்பான். அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கிடையாது உனக்கு. அல்லாஹ் விட மாட்டான். நிரந்தர நரகண்ட ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தர நரகத்தில் போடுவோம். அப்ப லீஸுக்கு இருக்கிறீங்க, பேங்க்ல பணத்தை போட்டு டெபாசிட் போட்டு வங்கியில வட்டி வாங்கி சாப்பிடுறீங்க. சில பணக்கார திமிரு பிடித்த முதலைகள் ஷேர் மார்க்கெட்ல போடுறான், மியூச்சுவல் ஃபண்ட்னு சொல்லி போடுறான். எல்லாம் வட்டி, எல்லாம் ஹராம். ஹலாலான முறையில சம்பாரிச்சு சாப்பிடுங்க, அல்லாஹ் பரக்கத்து செய்வான். அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்தா அல்லாஹ் கொடுத்ததை வச்சு வாழுங்க, அல்லாஹ் தந்ததுல உங்களுக்கு பரக்கத்து செய்வான். இது இந்த வட்டி கொடுக்கறவங்களுக்கு சொல்லிட்டு, அடுத்ததாக இந்த ஏழை முஸ்லீம் இருக்கிறாங்கல்ல சில பேர், இவங்க இன்னைக்கு முஸ்லீமா இருந்து கொண்டு நம்ம வட்டிக்கு போய் இந்த டூ வீலர் வாங்கிட்டு வராம வட்டிக்கு வாங்கி போன், அவனுக்கு அக்கறையே இல்லை. ஏன் ஏத்து விட்டு வீட்டில் வண்டி வச்சிருக்கான், பைக் வச்சிருக்கான், போன் வச்சிருக்கான், எல்லாம் எப்படி வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஏசி இருக்கு, மிக்சி இருக்கு, எல்லாம் வட்டி, எல்லாம் இஎம்ஐ. ஒரு முஸ்லீம் வீட்டில் போய் நீங்க பேப்பர் நோட்டு எடுத்துட்டு போய் உள்ள நோட் பண்ணா ஏசி, ஃப்ரிட்ஜு, மிக்சி, கட்டிலு, அவன் வச்சிருக்கிற மெத்தை, தலகாணி, பாய், பெட்ஷீட்டு எல்லாமே இஎம்ஐல வாங்குறாங்க. எல்லாமே இஎம்ஐல வாங்குறான். இஎம்ஐல வாங்குறியா, அதுக்கு வட்டி கட்டுறிய, பாவம் இல்லையா? அதை பத்திலாம் அவருக்கு கவலை இல்லை. நான் 5 வேளை தொழுதுறேன்லப்பா, வாங்க சொன்ன உடனே பள்ளிக்கு போயிடுறேன்ல, ரமலான்ல 30 நோம்பு வைக்கிறேன்ல. ரசூலுல்லாஹ் சபிச்சாங்களையா, சபிச்சாங்களே. லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகில ரிபா ஓ மூக்கிலஹு ஓ காத்திபஹு ஓ ஷாஹிதைஹி. வட்டியை உண்பவன், உண்ண கொடுப்பவன், அதற்கு கணக்கு எழுதுபவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டான். அல்லாஹ் எதை சபித்தானால் உனக்கு பரக்கத்து கிடைக்குமா? நீ இஎம்ஐல வண்டி வாங்கி ஓட்டுனா அந்த வண்டியில பரக்கத்து இருக்குமா? நீ இஎம்ஐல வாங்கி பொண்டாட்டிக்கு சேலை கொடுத்தா அந்த சேலையில பரக்கத்து இருக்குமா? இஎம்ஐல வாங்கி போன் வாங்கினா அந்த போன்ல பரக்கத்து இருக்குமா? அல்லாஹ் எதை அழிப்பேன்னு சொன்னானோ அதை நீங்க வாழ வைக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு எதிராக யுத்தமா? அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு எதிராக யுத்தம் செய்ய தயாராயிட்டீங்களா? அல்லாஹ் எதை அழிப்பேன்னு சொன்னானோ, அல்லாஹ் எதை ஒழிப்பேன்னானோ அதுல போய் முஸ்லீம்களே நீங்க வந்து இஎம்ஐக்கு வாங்கி சாமான் வாங்குறதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அது ஹராம். உங்க மறுமை வாழ்க்கையை அழிச்சிரும், உங்க துவா இல்லாம ஆக்கிரும். அல்லாட்ட நீங்க தொழுது என்ன துவா கேட்டாலும் ஹபலாவாதீங்க. நீ ஹராமான முறையில சாப்பிடுறேன்னு அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். ஹராமான முறையில இஎம்ஐல போய் பொருள் வாங்குறியே, அதுவும் பாவம். நாளை மறுமையில அல்லாஹ்விட்ட பதில் சொல்லணும். உங்க முகத்துல முழிக்க மாட்டான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சலாசத்துன் லா யுகல்லிஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி வலா யன்துரு இலைஹிம் வலா யுஸக்கீஹிம் வலஹும் அதாபுன் அலீம். என்ன அர்த்தம் தெரியுமா அந்த ஹதீஸுக்கு?
நாளை மூன்று நபர்கள் முகத்திலே, மூன்று நபர்கள் முகத்தில் அல்லாஹ் விழிக்க மாட்டான். யார் அவன்? அவன்கிட்ட பேச மாட்டான். லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ் பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவங்கள பரிசுத்தப்படுத்த மாட்டான். யார் அவன்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷேகுன் ஜானி, விபச்சாரம் செய்யும் கிழவன். இவனுக்கே நாடி நரம்பு தளர்ந்து போச்சு, இவன் இந்த வயசுல விபச்சாரம் பண்றான். அவன் முகத்திலே அல்லாஹ் முழிக்க மாட்டான். கேடு கட்டவனை என் முகத்துல முழிக்காத போடான்றான் அல்லாஹ். அவனை பரிசுத்தப்படுத்த மாட்டான். மலிக்குன் கத்தாப், பொய் சொல்லக்கூடிய அரசன். வாயில முஸ்தக்பிரூன், பெருமை அடிக்கும் ஏழை. இந்த இஎம்ஐல வாங்கி வட்டி, இஎம்ஐல வாங்கி வீட்டுல சாமான் செட்டு வாங்குற ஏழைகளே, நாமளே ஏழை தானப்பா, நாமளே அன்னாடம் காட்சி தானே, நம்மளே கூலி தொழிலாளி தானே, ஒரு நாளைக்கு 400 500 சம்பாதிக்கிற பாட்டாளி தானே. நமக்கு சேர்த்து வச்சு ஒரு சாமானை வாங்க அல்லாஹ் வசதி கொடுக்காட்டா நம்ம எவ்வளவு அல்லாஹ் கொடுத்தாலும் அது கீழே வாழணும். நீ நாலு பேருக்கு மத்தியில பகட்டா இருக்கணும், உன்னை பார்க்கிறவன் பெரிய ஆளா நினைக்கணும், இவரும் பெரிய மல்லு வேட்டி மைனரு மிட்டா மிராசு அப்படின்னு நீ சீனு போறதுக்கு வட்டியில போய் நீ வண்டி வாங்கி ரோட்ல ஓட்டிட்டு வருவ. பார்க்கிறவன் பாரியா அப்துல் காதர் ஆள் பெரிய ஆள் ஆயிட்டான் அப்படின்னு அவன் பேசுவான். நாளைக்கு அல்லாஹ் மூஞ்சில முழிக்க மாட்டான். இவன் சலாம் சொல்லுவான், உன்னை பார்த்தா நல்ல வெள்ளை ஜெலையமா வருவேன், வட்டியில வாங்கின துணி, வட்டியில வாங்கின வண்டி, வட்டி இஎம்கே வாங்கின வாங்க சாமான் சட்டு எல்லாம் இஎம்ஐ. இவர் மரியாதை கொடுப்பாரு, பள்ளிவாசல் முத்தவள்ளி கொடுப்பாரு, நிர்வாகி கொடுப்பாரு, முசல்லி கொடுப்பாங்க. அல்லாஹ் என் மூஞ்சில முழிக்காத போடான்றுவான். ஏண்டா உனக்கு வறுமை தானே, நீ கூலி தொழிலாளி தானே, நீ ஏன்டா வட்டிக்கு போய் சாமான் வாங்கினா அல்லாஹ் கேட்பான். என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன பதில் சொல்லுவீங்க மறுமையில? இந்த உலகத்துக்காண்டி தான் நம்ம வாழ்றோமா? இந்த துன்யாக்காக தான் வாழ்றோமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? யாலமு அன்னமல் ஹயாத்த துன்யா, இந்த உலக வாழ்க்கை என்பது லைபுன் வலஹுன் வஸீனத்துன், இது விளையாட்டு, இது வீண், இது வீண் பெருமை. கொஞ்ச நாள் வாழ்ந்து சாவ போற உலகத்துக்கு எதுக்குங்க பெருமை? ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம் எதுக்குங்க? இருக்கிறவன் அள்ளி முடிகிறான், இல்லாத ஏழைப்பாடு அல்லாஹ் கொடுத்தத கஞ்சியோ கூட குடிச்சா என்னங்க குறை? இது பாவம், ஏழ்மையா வாடுறது பாவமா? இயலாமையில் இருக்கிறது குற்றமா? அல்லாஹ் நாடு உங்களுக்கு செல்வத்தை அதிகமாக கொடுக்குறான், அந்த நாடு உங்களுக்கு குறைச்சு கொடுக்குறான். அப்ப முஸ்லிம்களே, ஏழை முஸ்லிம்களே, இஎம்ஐக்கு வாங்கி சாமான் வாங்காதீங்க, இஎம்ஐல பைக் ஓட்டாதீங்க, அதுக்கு சைக்கிள்ல போங்க, சைக்கிளுக்கு வழியில நடந்து போங்க, குடிசை வீட்டுல இருங்க, கூழு கஞ்ச குடிங்க, அல்லாஹ் பரக்கத்து செய்வான். நம்ம நபி அப்படிதான் வாழ்ந்தாங்க. அல்லாஹ் கொடுத்தா செழிப்பா இருங்க, வேணாம் சொல்லல. வட்டிக்கு வாங்கி வசதியை பெருக்கிக் கொள்ளாதீர்கள், வட்டி வாங்கி உண்ணாதீர்கள். அது அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய செயல், அல்லாஹ்வுடைய தூதருடைய எதிர்ப்புக்குரிய செயல். நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை நரகத்தில் போட்டு வாட்டி வதக்குவான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். வட்டி என்னும் பெரும்பாவத்திலிருந்து இந்த இஸ்லாமிய சமுதாயம் விடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.